அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2024 புத்தாண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்று விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே ராசி சிம்மத்தில் சந்திரன் அமர்ந்து குரு பார்வை செய்வது புத்தாண்டு பிறக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்குது. அதே சமயம் அந்த சந்திரன் புத்தாண்டு பிறக்கிற நேரத்தில் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, அதுவும் ரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் வாக்கு கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். அது இந்த புத்தாண்டோட முதல் எச்சரிக்கை காரணம். அதே போல் குரு ராசியை பார்க்கறதுனால 5 மாதத்துக்கு, அதாவது மே 1 வரைக்கும் ராசியை பார்த்துட்டு இருப்பார். அப்போ மே 1 வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்காது. அதுக்கப்புறம்தான் குரு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு மே 1ஆம் தேதி வரும்போது இந்த நான் மேற்சொன்ன அந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக செயல்படணும். ஆனாலும் அதே சமயம் குரு அங்கே வந்தாலும் 10ல் வந்தாலும் அந்த 2ஆம் இடத்தை கேது பார்க்கறதுனால சமாளிக்கலாம், அதாவது அந்த பிரச்சனைகளை தீர்க்கலாம். அந்த மாதிரி அமையுமே தவிர அந்த பிரச்சனை தீரும் அந்த மாதிரி. அதே சமயத்தில் சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டுமே இந்த சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதி, செவ்வாய் 4, 9 குடையவன். இவங்க ரெண்டு பேருமே 5ஆம் இடத்துல சிம்ம ராசிக்கு தனுசுல போய் புத்தாண்டு பிறக்கும்போது நிற்கிறாங்க. அதை குரு பார்க்குறாரு. அதனால் மே 1 வரைக்கும் ராசிக்கோ அந்த ராசி அதிபதிக்கோ எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஏன்னா ராசியும் குரு பார்த்தாரு, ராசி அதிபதி சூரியனையும் குரு பார்த்தார். அதே மாதிரி சுகாதிபதி பாக்கியாதிபதியும் செவ்வாயையும் குரு பார்த்தார். அப்போது இந்த ராசியில் பிறந்தவங்களுடைய தாய் தகப்பன் அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலன்கள் இந்த புத்தாண்டு தொடங்குற நேரத்தில் மே வரைக்கும் நல்ல பலன்கள் நடக்கும். அதே போல் இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மே 1க்குள்ளே சால்வ் ஆகணும். அதாவது குழந்தைங்க படிப்போ, இல்லை குழந்தைங்கள பள்ளியில் சேர்க்குறதோ, இல்லை குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மே 1க்குள்ளே இந்த சிம்மராசிக்காரங்க பண்ணிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த புத்திரஸ்தானத்தை நோக்கி அவர் மறையிறார். அதை புத்திரஸ்தானத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு மறையிறார். அப்போ புத்திரர்களுக்கு நல்ல காரியங்கள் பண்ணுறது தாமதமாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மே மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லாமே பண்ணிடணும். அதாவது ஒரு பள்ளியில் சேர்க்குறதோ கல்லூரியில் சேர்க்குறதோ பொண்ணு பார்க்குறதோ, பையனுக்கு பொண்ணு பார்க்குறதோ, இல்லை பொண்ணுக்கு பையன் பார்க்குறதோ, இதெல்லாமே இந்த மே மாதத்துக்குள்ளே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நடத்திடணும். அதுக்கப்புறமா இவங்களுக்கு தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக சிம்ம ராசியில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாயை குரு பார்க்கறதுனால, அதாவது செவ்வாயை குரு பார்க்கறதுனால உத்தியோகஸ்தர்கள் நல்ல ஒரு இப்போ இந்த மே வரைக்கும் நல்ல நிதானமாக நல்லபடியாக நடப்பாங்க. ஆனால் 10ல் போகும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு பாதிப்புகள், அவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொல்லைகள், அதே மாதிரி பணி நீக்கம் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். வியாபாரிகள்னு பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து குரு 10க்கு வரும்போது தனஸ்தானத்தை கேதுவை குரு பார்க்கறதுனால மேக்கு அப்புறம் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே 10க்குடைய சுக்கிரன் வந்து இப்போ 4லேருந்து 10 பார்த்தாலும் கூட அந்த குருவுடைய பார்வை வந்து தனஸ்தானத்துக்கு வரும்போது அப்போ தான் அவங்களுக்கு பிஸ்னஸ்ஸு மற்ற விஷயங்கள் எல்லாமே அதாவது தனஸ்தானத்துக்கு பார்வையிடும்போது 10ல் வந்து பார்வையிடும்போது கொஞ்சம் பொருளாதாரத்தில் வியாபாரிகள், முதலீட்டாளர்கள், தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்களை அப்போ தான் அடைய முடியும். இப்போ 9ல் இருக்கிற போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 10க்குடையவனுக்கு மறையிறாரு. அதனால் 10க்குடைய ஸ்தானத்துக்கு 12ல் மறையிறாரு. அப்போ அவங்களுக்கு தொழில் செய்கிறதோ இல்லை ஏதாவது ஒரு தடைகளோ இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். நீண்ட கால பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நீண்ட காலமாக பண்ணுறவங்களாம் கொஞ்ச நாள் முடங்கி போய் மே மாதம் வரைக்கும், அதுக்கப்புறமா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, ஏன்னா இப்போ சனி வந்து சிம்மராசிக்கு 7ல் போய் ஆட்சியாக இருக்கிறதுனால இண்டஸ்ட்ரியல் தொழிலதிபர்கள், அதாவது வந்து கம்பெனி நடத்துகிறவங்க, பெரிய பெரிய இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்துகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த மே வரைக்கும் நல்லா கரெக்டாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் தொழில் முடக்கம் இதெல்லாம் ஏற்படும். காரணம் என்னென்னா, குரு 10க்கு போகிறதுனால தொழில் பாதிப்பு, 10ல் குரு பதவி நாசம், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் முடக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அதனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல இருக்க கேதுவே குரு 10ல் மாறும்போது தான் பார்ப்பார். ஆனால் பார்த்தா கூடவுமே தொழிலதிபர்கள், அதாவது பெருங்கொண்ட முதலீடு செஞ்சு கம்பெனி நடத்துகிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எக்ரிமெண்ட் போடுறதுலையோ இல்லை மற்றவர்களுக்கு சப்ளை பண்ணி அந்த பைசாவை வாங்குறதுலையோ கவனமாக முன்னாடியே எக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு பண்ணிக்கணும். அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்கெல்லாம். மற்றபடி திருமண வாய்ப்புகள் ஏற்படுறவங்களுக்கு இப்போ பொதுவாகவே வந்து சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு வந்து உங்களுக்கு இந்த மே மாதத்துக்குள்ளே முடிச்சிடணும். பொதுவாக சிம்ம ராசிக்கு பிறந்தவங்க, சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இளம் வயது இருந்ததுன்னா அவங்க திருமணம் நடத்துகிறதையும் இந்த மே மாதத்துக்குள்ளே முடிக்கணும். சிம்மராசியில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு முடிக்கிறதும் இந்த மே மாதத்துக்குள்ளே இருக்கணும். மேக்கு அப்புறம் 10ல் குரு போகிறதுனால எல்லா விஷயத்துலேயும் தடை தாமதங்கள் இதெல்லாம் இருக்கும். அதனால் சுபகாரியங்களை இந்த மே மாதத்துக்குள்ளே முடிச்சிருங்க. ஆனால் இந்த வருஷத்தில் உங்களுக்கு மிக சிறப்பானதுன்னா மே மாதம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் ஒரு எச்சரிக்கையோடு இருந்தால் அந்த ஒரு 6 மாதம் 7 மாதம் நீங்கள் சமாளிக்கலாம். சமாளித்தா உங்களுக்கு அடுத்த வருஷம் 11ல் வரும்போது உங்களுக்கு லாபகரமான ஒரு வாழ்க்கை ஏற்படும். நன்றி.